தேவனுடைய சித்தத்தை அறிந்து கொள்ளுதல். ஆசிரியர் லூக்கா கண்ணன். அறிமுகம். ஒவ்வொரு உண்மை கிறிஸ்தவனும் மிகவும் தெளிவாக அறிந்து வைத்திருக்க வேண்டியவைகளில் இதுவும் ஒன்று. வேத புத்தகம் முழுவதுமே தேவனுடைய சித்தத்தை அறிந்து கொள்வதை பற்றி சொல்லுகிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. தேவனுடைய சித்தத்தை அறிந்து கொள்வது மட்டுமல்ல, அதை செய்வதும் முக்கியம். நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமான சித்தம் என்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதினாலே மறுரூபமாகுங்கள் என்று ரோமர் அதிகாரம் பன்னெண்டு வசனம் ரெண்டில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனுடைய சித்தத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற கற்பனையை நாம் இங்கு காண்கிறோம். கற்பனை மட்டுமல்ல, தேவனுடைய சித்தத்தை செய்பவர்களுக்கு தேவனுடைய வாக்குத்தத்தத்தையும் நாம் காண்கிறோம். தேவனுடைய சித்தத்தை செய்பவன் என்றென்றைக்கும் நிலைநிற்பான் என்று ஒன்று யோவான் அதிகாரம் இரண்டு வசனம் பதினேழில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வாக்குத்தத்தம் மட்டுமல்ல, தேவனுடைய சித்தத்தை செய்வது மிகவும் பாக்கியமும் ஆகும். இயேசு சொன்னார், தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவன் எவனோ அவனே எனக்கு சகோதரனும் எனக்கு சகோதரியும் எனக்கு தாயுமாய் இருக்கிறான். மார்க் அதிகாரம் மூன்று வசனம் முப்பத்தி ஐந்து. நீங்கள் தேவனுடைய சித்தத்தை செய்யும் பொழுது இயேசு கிறிஸ்துவின் சாயலுக்கு ஒத்திருக்கிறீர்கள் என்பதை கண்டு கொள்வீர்கள். ஏனென்றால் இயேசு அவருடைய வருகையை குறித்து எபிரேயர் அதிகாரம் பத்து வசனம் ஒன்பதில் தேவனே உம்முடைய சித்தத்தின்படி செய்ய இதோ வருகிறேன் என்று சொன்னார். சொன்னது மட்டுமல்ல, தன் வாழ்க்கை முழுவதும் அதையே அவர் செய்தார். தன்னுடைய வாழ்க்கையின் முடிவிலே கெத்செமனே தோட்டத்தில் ஜெபித்த பொழுது, என் சித்தத்தின்படியல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆகக்கடவது என்று ஜெபித்தார். பரலோகத்தில் இருக்கும் எங்கள் பிதாவே, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக என்று நாம் ஜெபிக்க வேண்டும் என்றும் நமக்கு கற்றுக் கொடுத்தார். நாம் தேவனுடைய சித்தத்தை அறிந்து கொள்ளுவதை முக்கியப்படுத்தும் பல வேத வசனங்களை நாம் வேதத்தில் காணலாம். ஆனாலும் ஒவ்வொரு விசுவாசியின் மனதிலும் எழும் கேள்வி, தேவனுடைய சித்தத்தை எப்படி அறிந்து கொள்வது? நம்முடைய வாழ்க்கையில் நாம் எடுக்கும் ஒவ்வொரு தீர்மானமும் அல்லது முடிவும் தேவனுடைய சித்தத்தின்படி அமைய வேண்டும் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஏனென்றால் தேவனுடைய சித்தத்தை செய்வதில் ஒரு பாதுகாப்பு இருக்கிறது. ஒரு திட்டம் அல்லது செயல் எத்தனை கவர்ச்சிகரமாக இருப்பினும் அது தேவனுடைய சித்தம் இல்லை என்றால் நாம் அதிலிருந்து விலகி இருக்க வேண்டும். அதுவே ஒவ்வொரு உண்மையான தேவனுடைய பிள்ளையின் மனப்போக்கு. இதை குறித்து அவன் தெளிவான எண்ணம் கொண்டிருக்கிறான். அவன் தேவனுடைய சித்தத்தை தான் செய்கிறேன் என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். கிறிஸ்தவ வட்டாரத்தில் தங்களை கிறிஸ்தவர்கள் என்று வரம் பெற்ற பெரிய ஊழியர்கள் என்றும் அழைத்து கொள்ளும் இன்னும் ஒரு கும்பல் இருக்கிறது. ஒரு உண்மை விசுவாசி தேவனுடைய சித்தத்தின்படி வாழ வேண்டும் என்ற தீர்மானத்தை தங்கள் சுய ஆதாயத்திற்காக எங்களிடத்தில் வாருங்கள், நாங்கள் உங்கள் மீது கைகளை வைத்து ஜெபம் செய்வோம், நாங்கள் தரிசனங்களை காண்போம், தேவனுடைய சத்தத்தை கேட்போம், உங்களை குறித்து தன்னுடைய சித்தம் என்ன என்பதை தேவன் எங்களுக்கு வெளிப்படுத்துவார், நாங்கள் உங்களுக்கு அறிவிப்போம் என்கிறார்கள். மிக மோசமான செய்தி என்னவென்றால், பெரும் கூட்ட கிறிஸ்தவர்கள் அவர்கள் பின்னால் சென்று கொண்டிருக்கிறார்கள். இதில் மிகப்பெரிய ஆபத்து என்னவென்றால், முதலாவது, இவர்கள் உங்கள் பணத்தையும் பிறகு உங்கள் ஆத்துமாக்களையும் வாரிக்கொள்வார்கள். நான் ஒரு சவாலான கேள்வியை இங்கு உங்கள் முன் வைக்கிறேன். ஒருவரும் அதற்கு இன்னும் பதில் சொல்லவில்லை. சாத்தானும் ஒளியின் தூதனைப் போல உங்களை சாத்தானும் ஒளியின் தூதனைப் போல வந்து உங்களை ஏமாற்றுகிறான் என்று வேத வசனமும் சொல்லுகிறது. அதை விசுவாசிக்கிறீர்களா? ஆகவே எப்பொழுது தேவன் பேசுகிறார், எப்பொழுது சாத்தான் பேசுகிறான், அல்லது எப்பொழுது உங்கள் சொந்த இருதயமே உங்களை வஞ்சிக்கிறது என்பதை தெளிவாக உங்களால் கூற முடியுமா என்ற கேள்வியை அந்த ஏமாற்றுக்காரர்களிடம் கேட்டு முயற்சித்து பாருங்கள். அவர்களிடமிருந்து எந்த ஒரு திருப்திகரமான பதிலும் வராது. ஆகவே இவர்களை குறித்து எச்சரிக்கையாய் இருங்கள். தேவனுடைய சித்தத்தை அறிந்து கொள்ள இது மிகவும் தவறான வழி. நற்செய்தி வட்டாரங்களில் இது நன்றாக அறியப்பட்டுள்ளது. தேவன் என்னை குறித்து ஒரு சித்தம் வைத்திருப்பாரானால் அதை அவர் என்னிடம்தான் வெளிப்படுத்த வேண்டும், வேறொருவர் மூலமாக அல்ல. ஆனால் பிரச்சனை என்னவென்றால், தேவனுடைய சித்தத்தை அறிய நாமாகவே சில வழிமுறைகளை ஏற்படுத்தி வைத்திருக்கிறோம். ஆகவே இந்த செய்தியை பின்வரும் தலைப்புகளில் நான் பிரித்திருக்கிறேன். தேவனுடைய சித்தத்தை அறிய தவறான வழிமுறைகள், சரியான வழிமுறைகள், வெளிப்படுத்தப்பட்டுள்ள தேவனுடைய சித்தம் மற்றும் என்னுடைய வாழ்க்கையில் தேவ சித்தம். இரண்டு, தவறான வழிமுறைகள். நாம் எவ்வாறு தேவனுடைய சித்தத்தை அறிந்து கொள்ள முயற்சி செய்யக்கூடாது என்பதை முதலில் சிந்தித்துவிட்டு சரியான வழிமுறைகள் என்ன என்பதை சிந்தித்தால் சரியாக இருக்கும் என்று எண்ணுகிறேன். காலையில் அமைதியின் வேளையின் போது நமது மனதில் வருகிற சிந்தனைகள் தேவனுடைய சித்தமல்ல. நீங்கள் கிறிஸ்தவராக இருந்து அமைதி வேலையா சில காலங்களாக கடைபிடிக்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு இது தெரிந்திருக்கும். உங்கள் அமைதி வேலையின் போது பல தெளிவற்ற சிந்தனைகள் உங்கள் மனதில் ஓடும். இவைகளை நீங்கள் தேவனுடைய சித்தம் என்று சொல்ல முடியுமா? உங்கள் மனதில் எழும்புகிற ஆழ்ந்த அல்லது அழுத்தமான சிந்தனை தேவனுடைய சித்தம் என்று சொல்ல இயலாது. ஏனென்றால் உங்கள் மனதில் எழும்புகின்ற உறுதியான சிந்தனை தேவனுடைய சித்தம் என்று வேத வாக்கியங்களில் எங்குமே சொல்லப்படவில்லை. சற்று நீங்கள் கவனித்து பார்ப்பீர்கள் என்றால் அவிவிசுவாசிகளுக்கும் மனசாட்சி உண்டு. தன்னுடைய விக்கிரகங்களுக்கு எதையாகிலும் நேர்ந்து கொண்டால் அதை மனசாட்சியின்படி சரியாக நிறைவேற்றி விடுகிறார்கள். ஆகவே நீங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபித்து விட்டபடியினால் உங்கள் மனசாட்சி ஏற்படுத்திய சிந்தனைகள் எல்லாம் தேவனுடைய சித்தம் ஆகிவிடாது. சிலர் சீட்டு போட்டு தேவனுடைய சித்தம் என்ன என்பதை கண்டுபிடிக்க முயற்சி செய்வார்கள். அவர்கள் என்ன தேர்ந்தெடுப்புகளை தங்கள் மனதில் வைத்திருக்கிறார்களோ அவைகளை தனித்தனி துண்டு சீட்டுகளில் எழுதி ஜெபம் செய்துவிட்டு கண்களை மூடி ஏதேனும் ஒன்றை எடுப்பார்கள். அது என்ன வருகிறதோ அது தேவனுடைய சித்தம் என்று முடிவு செய்து விடுவார்கள். நீங்கள் வேத வாக்கியங்களை கவனித்து பார்த்தால் சீஷர்கள் மத்தியா என்பவரை சீட்டு போட்டு அப்போஸ்தல ஊழியத்திற்கு தேர்ந்தெடுத்தார்கள். ஆனால் உண்மையில் தேவன் பவுலை அப்போஸ்தல ஊழியத்திற்கு தெரிந்தெடுத்தார். ஆகவே சீட்டு போடுதலை விட தேவனை அண்டிக் கொள்வதே சிறந்ததல்லவா? சிலர் இப்படி சொல்ல கேட்டிருக்கிறேன், நான் வேத புத்தகத்தை திறக்கும் பொழுது எந்த வசனம் என் கண்முன் வருகிறதோ அந்த வசனம் மூலம் தேவன் என்னோடு பேசுகிறார். அதுதான் தேவனுடைய சித்தம். வேத புத்தகம் அந்த நோக்கத்துடன் ஒருபோதும் எழுதப்படவில்லை. அது தோல் சுருள்களில் எழுதப்பட்டது. வசனங்கள் கூட பிரிக்கப்பட்டிருக்கவில்லை. ஆகவே இந்த விதம் தேவனுடைய சித்தத்தை அறிய சரியான முறை என்று விசுவாசிக்கிறீர்களோ? அப்படியானால் நாம் பின்வரும் கருத்தை நம்ப வேண்டும். அச்சு இயந்திரங்களும் தாள்களும் கண்டுபிடிக்கப்பட்ட பின்னர் தேவன் இந்த வழிமுறைகளை பயன்படுத்தி ஆரம்பித்து விட்டார் என்று சொல்ல வேண்டும். இந்த முறைகளை எல்லாம் தேவனுடைய சித்தம் அறிந்து கொள்ள சரியான முறைகள் அல்ல. மூன்றாவது, சரியான வழிமுறைகள். தேவன் என்னை குறித்து ஒரு சித்தம் வைத்திருப்பாரானால் அதை அவர் நிச்சயமாக ஒளித்து வைக்கப் போவதில்லை. நான் அதை எளிதாக கண்டு கொள்ளும் வகையில் அவரே வழிகளை ஏற்படுத்தி வைத்திருப்பார். இரண்டு பேதுரு அதிகாரம் ஒன்று வசனம் பத்தொன்பதில் உங்கள் கவனத்தை திருப்பும்படி கேட்டுக்கொள்கிறேன். அதிக உறுதியான தீர்க்க தரிசனமும் நமக்கு உண்டு. பொழுது விடிந்து விடிவெள்ளி உங்கள் இருதயங்களில் உதிக்கும் அளவும் இருளுள்ள ஸ்தலத்தில் பிரகாசிக்கிற விளக்கை போன்ற அவ்வசனத்தை கவனித்து பார்ப்பது நலமாயிருக்கும். இங்கே பேதுரு குறிப்பிடும் தீர்க்க தரிசனம் எது? அவர் முழு வேத வாக்கியங்களை குறித்து பேசிக்கொண்டிருக்கிறார். இந்நாட்களில் கள்ள தீர்க்கதரிசிகள் சொல்லும் கள்ள தீர்க்க தரிசனத்தை பற்றி அல்ல. ஆகவே வேதத்தை முழுமையாக ஆராய்ந்தால் மட்டுமே நீங்கள் அதை கண்டு கொள்ள முடியும். தேவனுடைய சித்தத்தை அறிந்து கொள்ள இதுவே மிக சரியான வழி. நீங்கள் தேவனுடைய சித்தத்தை அறிந்து கொள்ள வேண்டுமென்றால் அவர் அதை எங்கே வெளிப்படுத்தியிருக்கிறாரோ அங்கே சென்று நீங்கள் அதை கண்டு கொள்ள வேண்டும். தேவன் தன்னுடைய வார்த்தையை விட வேறு எங்கும் அவருடைய சித்தத்தை வெளிப்படையாக தெளிவாக வெளிப்படுத்தவில்லை. இப்பொழுது நீங்கள் சொல்லலாம், வேத புத்தகத்தில் என்னை பற்றி தனியாக ஒரு அதிகாரம் இல்லையே. நான் யாரை திருமணம் செய்ய வேண்டும், கல்லூரியில் எந்த படிப்பை படிக்க வேண்டும், எந்த நிறுவனத்தில் அல்லது எந்த வேலையை செய்ய வேண்டும் என்பதை பற்றி வேத புத்தகம் எதுவுமே எனக்கு சொல்லவில்லையே என்று நீங்கள் சொல்லலாம். இவைகளை குறித்து நான் வேதத்தில் எப்படி கண்டுபிடிப்பது என்று நீங்கள் கேட்கலாம். தொடர்ந்து வாசியுங்கள், அதை நீங்கள் சீக்கிரம் கண்டு கொள்வீர்கள். நான் மேலும் தொடர்வதற்கு முன்பாக உபாகமம் அதிகாரம் இருபத்தி ஒன்பது வசனம் இருபத்தி ஒன்பதை வாசிக்கலாம். மறைவானவைகள் நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கே உரியவைகள், வெளிப்படுத்தப்பட்டவைகளோ இந்த நியாயப்பிரமாணத்தின் வார்த்தைகளின் படியெல்லாம் செய்யும்படிக்கு நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் என்றென்றைக்கும் உரியவைகள். இந்த வசனத்தை நீங்கள் கவனித்தால் தேவனுடைய சித்தம் இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. முதலாவது மறைவான தேவனுடைய சித்தம், இரண்டாவது வெளிப்படுத்தப்பட்டுள்ள தேவனுடைய சித்தம். முதல் பகுதியானது தேவனுக்கு சொந்தமானது. அதை அறிந்து கொள்ள முயற்சிப்பதும் ஏதாவது காரியங்கள் செய்வதும் நம்முடைய வேலை அல்ல. அது தேவன் செய்ய வேண்டிய பணி. என்னுடைய வேலையெல்லாம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிற தேவனுடைய சித்தத்தை ஒழுங்காக செய்வது தான். நம்முடைய வாழ்க்கையில் நாம் நிறைவேற்ற வேண்டிய தேவனுடைய சித்தம் இதுவே. நாம் அடிக்கடி செய்யும் தவறு என்னவென்றால், வெளிப்படுத்தப்பட்டிருக்கும் தேவனுடைய சித்தத்தை செய்யாமல் மறைக்கப்பட்டிருக்கும் தேவனுடைய சித்தம் என்ன என்பதை கண்டு கொள்ள நாம் அதிக ஆர்வம் காட்டுகிறோம். நம்முடைய பணியை நாம் செய்யாமல் தேவன் செய்ய வேண்டிய பணியில் கவனம் செலுத்துகிறோம். தேவன் வெளிப்படுத்தி இருக்கிற அவருடைய சித்தத்தை நீங்கள் செய்யவில்லை என்றால் தேவன் அவருடைய பணியை செய்ய வேண்டும் என்று நீங்கள் எப்படி எதிர்பார்க்க முடியும்? ஆகவே நமக்கு சொந்தமானது என்னவென்றால் வேதத்தில் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிற தேவனுடைய சித்தமே. நான்காவது, வெளிப்படுத்தப்பட்டுள்ள தேவனுடைய சித்தம். இப்பொழுது வேத வாக்கியங்கள் மூலம் தேவனுடைய சித்தத்தை அறிந்து கொள்வது எப்படி என்பதை குறித்து சொல்லப்போகிறேன். நீங்கள் யாரை திருமணம் செய்ய வேண்டும், என்ன படிக்க வேண்டும் என்பதை குறித்து நேரடியாக சொல்லப்படாவிட்டாலும் நீங்கள் எப்படி தேவனுடைய சித்தத்தை அறிந்து கொள்ள முடியும் என்பதை முடிவில் கண்டு கொள்வீர்கள். முதலாவது, பொதுவான வெளிப்படுத்தப்பட்டுள்ள தேவனுடைய சித்தத்தை குறித்து பார்ப்போம். இரண்டு பேதுரு அதிகாரம் மூன்று வசனம் ஒன்பதில் ஒருவரும் கெட்டுப்போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தம் என்று வாசிக்கிறோம். ஆகவே ஒவ்வொரு மனிதரை குறித்தும் முதன்மையான தேவனுடைய சித்தம் அவர்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே. நாம் அழிந்து போகாமல் மனம் திரும்ப வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தம். ஆகவே தேவனுடைய சித்தத்தை அறிந்து கொள்ள முற்படும் முன் நீங்கள் கேட்டுக்கொள்ள வேண்டிய முக்கியமான கேள்வி, நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேனா என்பதே. ஏனெனில் தேவனுடனான உறவில் இது முதல் படி. ரட்சிக்கப்படாத ஒவ்வொருவரும் தேவனுக்கு பகைஞராயிருக்கிறார்கள் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்து மூலமாக தேவனிடத்தில் நீங்கள் சமாதானமாகவில்லை என்றால் உங்களுக்கும் தேவனுக்கும் எந்த உறவும் இல்லை. நீங்கள் தேவனுடைய சித்தத்தை அறிந்து கொள்ள தேவையும் இல்லை. அது ராஜாதி ராஜாவாகிய தேவனுக்கும் அவருடைய பிள்ளைகளுக்கும் சொந்தமானது, ரட்சிக்கப்படாதவர்களுக்கல்ல. நீங்கள் உங்கள் வாழ்க்கையை தேவனின் ஆளுகைக்கு முழுமையாக அர்ப்பணிக்கவில்லை என்றால் அவருடைய சித்தத்தை கேட்டதற்கு உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை. ஆகவே நீங்கள் உங்களை கேட்க வேண்டிய முதலாவது கேள்வி, ரட்சிக்கப்பட வேண்டும் என்ற தேவனுடைய சித்தத்திற்கு நீங்கள் கீழ்ப்படிந்திருக்கிறீர்களா? முதல் பதில் ஆம் என்றால், அந்த பதில் வேத வாக்கியங்களின் அடிப்படையில் இருக்குமே என்றால், உங்கள் கனிகளினால் அது உறுதிப்படும் என்றால், ரட்சிப்பை பொறுத்தமட்டில் நீங்கள் தேவனுடைய சித்தத்திற்கு கீழ்ப்படிந்திருக்கிறீர்கள். இரண்டாவது, ஒவ்வொரு மனிதனை குறித்தும் பொதுவான தேவனுடைய சித்தம் என்னவென்றால் ஆவியில் நிறைந்திருப்பது. எபேசியர் அதிகாரம் ஐந்து வசனங்கள் பதினேழு பதினெட்டு. நீங்கள் மதியற்றவர்களாயிராமல் கர்த்தருடைய சித்தம் என்னதென்று உணர்ந்து கொள்ளுங்கள். துன்மார்க்கத்திற்கு ஏதுவான மதுபான வெறி கொள்ளாமல் ஆவியினால் நிறைந்தவர்களாயிருங்கள் என்று வாசிக்கிறோம். எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, நீங்கள் தேவனுடைய சித்தத்தை அறிந்து கொள்ளவில்லை என்றால் வேத புத்தகம் உங்களை மதியற்றவர்கள் என்று அழைக்கிறது. ஆகவே ஒரு தேவனுடைய பிள்ளை இயல்பாகவே தேவனுடைய சித்தத்தை அறிந்தவனாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த பகுதியில் தேவனுடைய சித்தம் பதினெட்டாம் வசனத்தில் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. ஆவியில் நிறைந்திருங்கள் என்றால் என்ன அர்த்தம்? இன்று பெந்தகோஸ்தே வட்டாரங்களில் சொல்லப்படுவது போல் ஆவியில் நிறைதல் என்றால் அந்நிய பாஷை என்ற பெயரிலே கத்தி உருண்டு பிறண்டு அமர்க்களப்படுவதல்ல. ஏனென்றால் நீங்கள் விசுவாசிகளான போதே வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியானவரால் முத்திரை போடப்பட்டீர்கள் என்றும், பரிசுத்த ஆவியானவர் உங்களில் வாழ்கிறார் என்றும், நீங்களே பரிசுத்த ஆலயம் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அப்படியானால் ஏற்கனவே விசுவாசிகளாயிருக்கிற எபேசியர்களுக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் ஏன் ஆவியிலே நிறைந்தவர்களாயிருங்கள் என்று சொல்லுகிறார்? எபேசியர்கள் அவிவிசுவாசிகளாயிருந்த நாட்களில் குடித்து வெறித்து மதுபான வெறி கொண்டிருக்கையில் தங்கள் தேவதையான டயானாவில் ஆலயத்தில் பிரவேசித்து தங்கள் தேவதையை ஆராதித்தார்கள். அப்பொழுது அவர்கள் மதுபான கட்டுப்பாட்டில் இருந்தார்கள். இப்பொழுது ரட்சிக்கப்பட்டிருப்பீர்கள், குடித்து வெறி கொள்ளாமல் பரிசுத்த ஆவியானவரின் கட்டுப்பாட்டின் கீழ் வாருங்கள் என்று சொல்லுகிறார். ஆவியில் நிறைதல் என்றால் முழுமையாக பரிசுத்த ஆவியானவரின் கட்டுப்பாட்டின் கீழ் செயல்படுவதை குறிக்கிறது. அப்படியானால் பரிசுத்த ஆவியானவரால் வழிநடத்தப்படும் அப்படியானால் பரிசுத்த ஆவியானவரால் கட்டுப்படுதல் அல்லது வழிநடத்தப்படுதல் என்றால் என்ன? வேத வாக்கியங்களெல்லாம் பரிசுத்த ஆவியானவரின் வெளிப்பாடு என்பதை அறிந்திருக்கிறோம். ஆகவே பரிசுத்த ஆவியானவரால் வழி நடத்தப்படுதல், கட்டுப்படுதல் அல்லது அல்லது பரிசுத்த ஆவியால் நிறைதல் என்பது தேவனுடைய வார்த்தையினால், தேவ வசனத்தினால் வழிநடத்தப்படுதல் என்பதை குறிக்கிறது. பரிசுத்த ஆவியால் நிறைந்திருக்கும் பொழுது என்ன நடக்கிறது? அதே அதிகாரத்தை தொடர்ந்து வாசித்தால் ஆவியின் கனிகள் உங்கள் வாழ்க்கையில் வெளிப்படுவதை நீங்களும் காணலாம். மற்றவர்களுடனான உங்கள் உறவு மேம்படும். உங்கள் குடும்பத்தினருடன் உங்கள் உறவு மேம்படும். தேவனுடனான உங்கள் உறவு புதிய பரிமாணத்தை பெறும். உங்கள் கனிகளினால் அநேகரை ஆத்துமாதாயம் செய்வீர்கள். இவைகளெல்லாம் ஆவியினால் நிறைந்திருப்பதற்கான ஆதாரங்கள். ஆவியின் கனிகளை கொலோசியர் அதிகாரம் மூன்று வசனம் பதினாறு மற்றும் கலாத்தியர் அதிகாரம் ஐந்து வசனங்கள் இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று ஆகிய வசனங்களில் காணலாம். இதுவே உங்களை குறித்த தேவனின் வெளிப்படுத்தப்பட்டுள்ள சித்தமாய் இருக்கிறது. ஆகவே இத்தருணத்தில் நீங்கள் கேட்க வேண்டிய முக்கியமான கேள்வி, உங்கள் வாழ்க்கையை கட்டுப்படுத்துவது எது? தேவனுடைய வார்த்தையா அல்லது உங்கள் சொந்த விருப்பங்களா? நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முடிவையும் வேத வசனத்தின் அடிப்படையில் சோதித்து பார்த்து இதை தேவன் அனுமதிக்கிறாரா என்பதை உறுதி செய்கிறீர்களா? நீங்கள் எடுக்கும் எந்த முடிவும் தேவனின் வார்த்தைக்கு ஒத்து போகவில்லை என்றால் அது தேவனுடைய சித்தமல்ல. இந்த கேள்விகள் நீங்கள் மற்றவர்களுக்கு பதிலளிக்க வேண்டியவைகள் அல்ல, உங்களுக்கு நீங்களே பதிலளித்து கொள்ள வேண்டியவை. நீங்கள் இரட்சிக்கப்பட்டு பரிசுத்த ஆவியால் நிறைந்திருப்பீர்கள் என்றால் நீங்கள் தேவனுடைய சித்தத்தின் அடிப்படையில் வாழ்கிறீர்கள். மூன்றாவதாக, நீங்கள் பரிசுத்தம் உள்ளவர்களாக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. அந்தபடி நீங்கள் வேசி மார்க்கத்திற்கு விலகியிருந்து தேவனை அறியாத அஞ்ஞானிகளைப் போல மோக இச்சைக்குட்படாமல் உங்களில் அவனவன் தன் தன் சரீர பாண்டத்தை பரிசுத்தமாயும் கனமாயும் ஆண்டு கொள்ளும்படி அறிந்து இந்த விஷயத்தில் ஒருவனும் மீறாமலும் தன் சகோதரனை வஞ்சியாமலும் இருக்க வேண்டும் என்று ஒன்று தெசலோனிக்கேயர் அதிகாரம் நான்கு வசனங்கள் மூன்று முதல் ஐந்து வரை வாசிக்கிறோம். நீங்கள் உலகத்தில் உள்ள எல்லாவிதமான துன்மார்க்க இச்சைகளுக்கும் ஆசைகளுக்கும் விலகி தேவனை உண்மையும் உத்தமமும் பரிசுத்தத்துடனும் ஆராதிக்க வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. உண்மையாகவே நீங்கள் தேவனுடைய சித்தம் செய்ய வாஞ்சிப்பீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கை பரிசுத்தத்திற்காக நீங்கள் சிரத்தையுடன் முயற்சி செய்வீர்கள்.
நீங்கள் தேவனின் பரிசுத்த ஆலயமாய் இருக்கிறீர்கள். எங்கெல்லாம் பரிசுத்த ஆவியானவர் வாசம் செய்கிறாரோ அங்கெல்லாம் அவர் பரிசுத்தத்தை ஏற்படுத்துகிறார். நீதியின் மீது வாஞ்சையையும் பாவத்தின் மீது வெறுப்பையும் ஏற்படுத்துகிறார். பரிசுத்த ஆவியானவரின் இந்த செயல் உங்கள் வாழ்க்கையில் நடைமுறையில் இருக்கிறதா? நான் இயேசுவை நான் இயேசுவை விசுவாசிக்கிறேன் என்று நீங்கள் சொல்வீர்கள் என்றால், அந்த விசுவாசம் உண்மையானதென்றால் அது செத்த விசுவாசமாய் இருக்காது. அது தொடர்ந்து தன்னுடைய பணியை செய்யும். அது உங்கள் வாழ்க்கையை பரிசுத்தத்திற்கு நேராய் மாற்றும். இது உங்கள் வாழ்க்கையின் அனுபவமாயிராவிட்டால் உங்கள் அடிப்படை இரட்சிப்பிலே பிரச்சனை இருக்கிறது என்று வாழ்க்கையின் பரிசுத்தத்தை குறித்து இதுவே தேவனுடைய சித்தம். நான்காவது, உங்கள் சொந்த சாட்சியுள்ள வாழ்க்கை. நீங்கள் நீங்கள் நன்மை செய்கிறதினால் புத்தியீன மனுஷருடைய அறியாமையை அடக்குவது தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது என்று ஒன்று பேதுரு அதிகாரம் இரண்டு வசனம் பதினைந்தில் வாசிக்கிறோம். இந்த வசனத்தில் சொல்லப்பட்டுள்ள நன்மை செய்தல் என்றால் என்ன என்பதை அறிந்து கொள்ள பன்னெண்டாம் வசனத்தில் இருந்து நீங்கள் படிக்க வேண்டும். அவிவிசுவாசிகளுக்கு முன்பாக பரிசுத்தமாக பேசுங்கள், அரசாங்கத்திற்கு கீழ்ப்படியுங்கள், அரசு அதிகாரிகளுக்கு கீழ்ப்படியுங்கள், மற்றவர்களை கனம் பண்ணுங்கள், சகோதரரை சிநேகியுங்கள். இயேசு கிறிஸ்து தன்னுடைய வாழ்க்கையில் வெளிப்படுத்திய மன்னிப்பு உங்கள் வாழ்க்கையின் மூலமாக வெளிப்பட வேண்டும். இவைகளெல்லாம் மற்றவர்களுக்கு முன்பாக உங்கள் சாட்சியுடன் சம்பந்தப்பட்டது. இந்த நற்செயல்களினால் நீங்கள் புத்தியீன மனுஷருடைய அறியாமையை அடக்க வேண்டும். இது உங்களை குறித்த தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கிறது? உங்கள் வாழ்க்கையை பார்த்து மற்றவர்கள் தேவனை தூஷிக்கிறார்களா அல்லது துதிக்கிறார்களா? ஐந்தாவது, உங்கள் இருதயத்தின் எண்ணப்போக்கு எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்த தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. இரண்டு தெசலோனிக்கேயர் அதிகாரம் ஐந்து வசனங்கள் பதினாறு முதல் பதினெட்டு வரை. எப்பொழுதும் சந்தோஷமாய் இருங்கள் என்பது தேவனுடைய கரத்திலிருந்து வரும் எந்த ஒன்றையும் நீங்கள் மகிழ்ச்சியாய் பெற்றுக்கொள்வீர்கள். உங்கள் வெளிப்புற சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் தேவனுடனான உறவில் உங்கள் இருதயம் மகிழும். இது உங்கள் இருதயத்தின் மன இது உங்கள் இருதயத்தின் மனப்போக்குடன் நேராய் தொடர்புள்ளது. இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள் என்பது என் சுய புத்தியின் மேல் சாயாமல் என் முழு இருதயத்தோடும் நான் தேவனை விசுவாசிக்கிறேன் என்று நீங்கள் சொல்லுவதை குறிக்கிறது. என் வழிகள் எல்லாவற்றையும் என் தேவனிடத்தில் ஒப்புவிக்கிறேன். அவர் என் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்தல் என்பதும் தேவனுடனான உங்கள் இருதயத்தின் மனப்போக்கை குறிக்கிறது. ஏனென்றால் சூழ்நிலை உங்களுக்கு எதிராக இருக்கும்போது, நீங்கள் விரும்பியவை கிடைக்காமல் இருக்கும் பொழுது, உங்களுக்கு பிரியமானவர்கள் தேவனுடைய சித்தத்தினாலே எடுத்துக்கொள்ளப்பட்ட பொழுது முறுமுறுப்பும் தேவனிடத்தில் கோபித்து கொள்ளுவதும் இயற்கையானதே. ஆனால் கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுவது முற்றிலும் இயற்கைக்கு அப்பாற்பட்டது. ஆனால் இதுவே உங்களை குறித்த தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. ஐந்தாவது, என்னுடைய வாழ்க்கையில் தேவ சித்தம். இப்பொழுது நாம் வெளிப்படுத்தப்பட்டுள்ள தேவனுடைய சித்தத்தை குறித்து ஐந்து காரியங்களை பார்த்திருக்கிறோம். ரட்சிக்கப்படுதல், ஆவியில் நிறைந்திருத்தல், பரிசுத்தமுள்ள வாழ்க்கை, சாட்சியுள்ள வாழ்க்கை மற்றும் உங்கள் இருதயத்தின் மனப்போக்கு. இவைகள் வேத வசனத்தின் அடிப்படையில் சரியாக இருக்குமே என்றால் நீங்கள் தேவனுடைய சித்தத்தின்படி வாழ்கிறீர்கள். இதெல்லாம் சரிதான், இவைகளெல்லாம் மற்றவர்கள் சொன்னது தான். ஆனால் என்னை பற்றி நீங்கள் பேசவே இல்லையே. என்னுடைய கேள்வியான யாரை திருமணம் செய்வது, எந்த கல்லூரியில் எந்த படிப்பை படிப்பது, எந்த நிறுவனத்தில் எந்த பணியை செய்வது, இது போன்ற கேள்விகளுக்கு இது பதில் தரவில்லையே என்று நீங்கள் கேட்கலாம். அதைத்தான் இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். இதை நீங்கள் நிச்சயம் விரும்புவீர்கள். நீங்கள் உண்மையாகவே ரட்சிக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்றால், நீங்கள் உண்மையாகவே ஆவியில் நிறைந்திருக்கிறீர்கள் என்றால், நீங்கள் உண்மையாகவே பரிசுத்தமாய் வாழ்கிறீர்கள் என்றால், நீங்கள் உண்மையாகவே சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்கிறீர்கள் என்றால், தேவனை குறித்த உங்கள் இருதயத்தின் போக்கு உண்மையாகவே சரியாக இருக்கிறது என்றால், இவைகளில் உண்மையாக என்ற வார்த்தையை அடிக்கோட்டிட்டு கொள்ளுங்கள். இப்பொழுது உங்கள் வாழ்க்கையை கட்டுப்படுத்துகிறது பரிசுத்த ஆவியானவர். வாழ்வது நீங்கள் அல்ல, கிறிஸ்துவே உங்களில் வாழுகிறார். அப்படியானால் உங்கள் விருப்பங்களும் தேர்ந்தெடுப்புகளும் பரிசுத்த ஆவியானவரால் கட்டுப்படுத்தப்படுகிறது. ஏனென்றால் தேவனுடைய வார்த்தைக்கு எதிராக உள்ள எந்த ஒன்றையும் நீங்கள் விரும்பப் போவதில்லை. அப்புறம் என்ன? நீங்கள் தேவனுடைய சித்தத்தை அறிந்திருக்கிறீர்கள். இந்த ஐந்து காரியங்களும் உங்கள் வாழ்க்கையில் உண்மையென்றால் எதையெல்லாம் நீங்கள் விரும்புகிறீர்களோ அவைகளே தேவனுடைய சித்தம். இங்கே உங்களை எச்சரிக்க விரும்புகிறேன். எதை யார் விரும்பினாலும் அதுவே தேவனுடைய சித்தம் என்று நான் சொல்லவில்லை. இந்த ஐந்து வெளிப்படுத்தப்பட்டுள்ள தேவனுடைய சித்தத்தின் மீதும் உங்கள் கண்களை வையுங்கள். அவைகள் உங்கள் வாழ்க்கையில் செயல்பாட்டில் இருக்கும் பொழுது, உங்கள் விருப்பங்கள் உண்மையாகவே இந்த ஐந்து காரியங்களின் அடிப்படையில் இருக்கும் பொழுது, உங்களுடைய அந்த மனதின் விருப்பங்களே தேவனுடைய சித்தம். இது என்னுடைய வேத விளக்கமா? இல்லை. சங்கீதம் அதிகாரம் முப்பத்தி ஏழு வசனம் நான்கு மற்றும் ஐந்தை வாசியுங்கள். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாய் இருத்தல் என்றால் என்ன? நாம் குறிப்பிட்ட இந்த ஐந்து காரியங்களுமே கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாய் இருத்தல் என்பதின் விளக்கம். நாம் குறிப்பிட்ட இந்த ஐந்து காரியங்களுமே கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாய் இருத்தல் என்பதின் விளக்கம். இந்த ஐந்து காரணங்களிலேயும் நீங்கள் உறுதியாயும் உண்மையாயும் இருப்பீர்கள் என்றால் உங்களுக்கான தேவனுடைய வாக்குத்தத்தம் அவர் உங்கள் இருதயத்தின் வேண்டுதல்களை அருளிச் செய்வார் என்பதே. தேவன் தன்னுடைய விருப்பத்தை நிச்சயம் நிறைவேற்றுவார். இந்த தேவனுடைய வார்த்தையின்படி நீங்கள் தேவனிடத்தில் மனமகிழ்ச்சியாய் இருப்பீர்கள் என்றால் அவர் தன்னுடைய விருப்பத்தையே உங்கள் மனதில் வைக்கிறார், அதையே அவர் நிறைவேற்றுகிறார். தேவனுடைய சித்தத்தை அறிய இதுவே உறுதியான மற்றும் சரியான வழி. இப்பொழுது சில உதாரணங்களை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். உதாரணம் ஒன்று, ஒரு மனிதன் தன்னை கிறிஸ்தவன் என்று சொல்லுகிறார். நாம் குறிப்பிட்ட அந்த ஐந்து அம்சங்களும் தன்னிடம் உண்மையாகவே இருப்பதாக சொல்லுகிறார். ஆனால் தான் ஒரு அவிவிசுவாசியை நேசிப்பதாகவும் அவரையே திருமணம் செய்து கொள்ள விரும்புவதாகவும் சொல்லுகிறார். இந்த நபரை குறித்து நாம் என்ன சொல்லுவோம்? தேவனிடத்தில் மனமகிழ்ச்சியாய் இருக்க தேவையான அந்த ஐந்து அம்சங்களும் உண்மையாகவே அவரிடத்தில் இல்லை. அந்நிய நுகத்தில் பிணைக்கப்படாதிருப்பீர்கள். ஒரு விசுவாசி அவிவிசுவாசியை எந்த சூழ்நிலையிலும் திருமணம் செய்யக்கூடாது என்ற தேவனுடைய நியமத்திற்கு அவர் கீழ்ப்படியவில்லை. அவருடைய இந்த விருப்பம் தேவனுடைய சித்தத்தின்படி அமைந்ததல்ல. உதாரணம் இரண்டு, ஒரு மனிதன் தன்னை கிறிஸ்தவன் என்று சொல்லுகிறார். நாம் குறிப்பிட்ட அந்த ஐந்து அம்சங்களும் தன்னிடம் உண்மையாகவே இருப்பதாக சொல்லுகிறார். தனக்கு அமெரிக்கா தேசத்தில் ஒரு நல்ல வேலை கிடைத்திருப்பதாகவும் அதற்காக தனது மனைவி மற்றும் பிள்ளைகளை விட்டு அமெரிக்காவிற்கு ஐந்து ஆண்டுகள் செல்ல வேண்டும் என்று கூறுகிறார். அதுவும் தேவனுடைய சித்தமல்ல. தேவன் குடும்பம் என்ற அமைப்பை ஏற்படுத்தியது கணவனும் மனைவியும் இணைந்து பிள்ளைகளை கர்த்தருக்கு பயப்படும் பயத்தில் வளர்த்தெடுப்பது சாட்சியுள்ள குடும்ப வாழ்க்கை வாழ்வதற்காகவே. கணவன் மட்டும் தனியாக வெளிநாட்டிற்கு சென்று பணம் சம்பாதிப்பதற்காக அல்ல. ஒன்று கொரிந்தியர் ஏழாம் அதிகாரத்தை வாசியுங்கள். கணவனும் மனைவியும் எத்தனை நாட்கள் அதிகபட்சம் பிரிந்திருக்கலாம் என்பதை கண்டு கொள்வீர்கள். உதாரணம் மூன்று, நீங்கள் ஒரு நல்ல வேலையில் இருக்கிறீர்கள். உங்களுக்கு ஒரு சொந்த வீடு இருக்கிறது.
இன்னும் ஒரு வீடோ அல்லது இடமோ குறைந்த விலைக்கு வருகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். இன்னும் சில ஆண்டுகளில் அது நல்ல விலைக்கு போகும் என்று நினைக்கிறீர்கள். இப்பொழுது அந்த வீட்டையோ அல்லது இடத்தையோ வாங்குவது தேவனுடைய சித்தமல்ல. ஏனென்றால் உங்கள் அடிப்படை தேவைகள் சந்திக்கப்பட்ட பிறகு உங்கள் சக கிறிஸ்தவ சகோதரனுடைய தேவையை சந்திக்க வேண்டியவர்களாய் இருக்கிறீர்கள். உங்கள் எதிர்காலத்திற்காக எதையுமே சேர்த்து வைத்து கொள்ளக்கூடாது என்று நான் சொல்லவில்லை. மாறாக பூமியில் சொத்துக்களை சேர்த்து வைப்பது தேவனுடைய சித்தமல்ல என்று சொல்லுகிறேன். அந்த பணத்தை ஆத்தும ஆதாயம் செய்யவும் சக விசுவாசியினுடைய தேவைகளை சந்திக்கவும் செலவிடுங்கள். ஆதி திருச்சபை விசுவாசிகள் எப்படி தங்களுடையதை பகிர்ந்து கொண்டார்கள் என்பதை நினைவில் வையுங்கள். இது போன்று உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு காரியத்திலேயும் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் தேவனுடைய வெளிப்படுத்தப்பட்டுள்ள சித்தத்தை மீறாமல் அது தேவனை பிரியப்படுத்துகிறதாக இருக்கிறது என்பதில் கவனத்தை செலுத்துங்கள். உங்களுக்காக ஜெபம் பண்ணி தேவனுடைய சித்தத்தை அறிய வேறொரு கள்ள தீர்க்கதரிசியை நீங்கள் நாடி ஓட அவசியமில்லை. உங்களுடைய தேர்ந்தெடுப்புகளை குறித்து சீட்டு போட வேண்டியதில்லை. வேத புத்தகத்தை குலுக்கி சீட்டு போல பயன்படுத்த அவசியமில்லை. நீங்கள் வலதுபுறம் இடதுபுறம் சாயும் பொழுது வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று என்று சொல்லும் தேவனுடைய சத்தத்தை உங்கள் காதுகள் கேட்கும். நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே என்று அவர் சொல்லியிருக்கிறார். மறைவானவைகளை மறைவானவைகள் தேவனுக்கு உரியவைகள். அதை ஏற்ற நேரத்தில் சரியாக செயல்படுத்துவார். பிரியமானவர்களே, இந்த உண்மையை நான் தெரிந்து கொண்ட பொழுது ஒரு மிகப்பெரிய விடுதலையை அடைந்தேன். வேத வாக்கியங்கள் சொல்லுகிறது, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். தேவனுடைய சித்தத்தை அறிவதில் இதுவே சத்தியமாகும். உங்களுடைய வாழ்க்கையில் தேவனுடைய சித்தத்தை செய்ய கர்த்தர் தாமே கிருபை அளிப்பாராக. ஆமேன்.